Welcome to studio news. தற்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவோட முன்னாள் உதவியாளர் ஒரு பரபரப்பான வீடியோ அனுப்பிச்சிருக்காரு. அதிமுக தொண்டர்கள்லாம் ஒன்றிணைனும், தலைவர்கள் பிறந்தாலுமே ஒன்றிணைக்கிறதுக்கான முயற்சியாக தொண்டர்கள் ஈடுபடுங்க. அதே மாதிரி சசிகலா பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டம் நடத்த போகிறாங்க ஜெயலலிதா பிறந்த நாள் அன்னைக்கு. இது மிகப்பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்துன்றாங்க. ஆனால் போட்டிக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இங்கிட்டு கொங்கு மண்டலத்தில் நடத்த போகிறான்னு தகவலியாக இருக்குது. யாருக்கு அதிக கும்பல்ன்றதை பார்த்தீங்கன்னா இதில் தெரிஞ்சிடும். சசிகலாவுக்கே பார்த்தீங்கன்னா இது சாதகமாக முடியுன்றாங்க. ஏன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜகலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போர்க்களமாக போயிட்டுருக்கு. சரத்குமார் பார்த்தீங்கன்னா அவர் கட்சியை கலைச்சிட்டு கட்சியை அப்படியே இணைச்சார். அதாவது பாஜகவோட ஏதாச்சும் நம்மளுக்கு தலைவர் பொறுப்பு, இல்லை மாநில அந்தஸ்து பொறுப்பு, இல்லை மத்திய இணையமைச்சர் பொறுப்பு, கவர்னர் போஸ்டிங் ஏதாவது கிடைக்கும்ன்ற எதிர்பார்ப்பு இருந்தார். ஆனால் சரத்குமாருக்கு ஒரு ஏமாற்றம் தான். அதனால் பார்த்தீங்கன்னா சமத்துவம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விருந்து அடிச்சிருக்காரு. இதில் பாஜக சாயம் எதுவுமே இல்லை, எந்த ஒரு சிம்பலுமே இல்லை. மீண்டும் பார்த்தீங்கன்னா சமத்துவ மக்கள் கட்சியை சேர்ந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அணி திரண்டு ஒரு இடத்துல வந்து சங்கம் வைக்கிறனால டெல்லிக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி சரத்குமார் பயமுறுத்துறாருன்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மாநில தலைவர் இருக்க செல்வ பெருந்தகைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா போர் கூட்டி தூக்கிருக்காங்க. 20 மாவட்ட தலைவர் பார்த்தீங்கன்னா டெல்லியில் முகாம் போட்டிருக்காங்க. தலைவரை மாற்றுங்க, தமிழக காங்கிரஸ் தலைவரை மாற்றுங்க, அவர் பார்த்தீங்கன்னா ஒருதலை பட்சமாக செயல்படுறாரு, அது இதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெற்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் போக சூரியமூர்த்தி வழக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஸோ ஓபிஎஸ் வழக்கும் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி இது மிகப்பெரிய சிக்கலை தான் கொண்டு போய் சேர்க்குன்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு சேஃப் ஜோனே கிடையாது. அதே மாதிரி செங்கோட்டையன் அதிருப்தியால் செங்கோட்டையனை ஓரம் கட்டுறதுக்கான முயற்சியில் இப்போ ஓபிஎஸ் இதுக்கு ஓரம் கட்டுறதுக்கான முயற்சி ஈடுபட்டார். எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஆனும் எடப்பாடி பழனிசாமிக்கு அவருக்கு நிகரான போட்டியாளர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான். சசிகலாவும் போட்டியாளராக இருப்பாங்க. பட்டு அவங்களால நீக்கிட்டார் சசிகலாலாம். ஆனால் ஓபிஎஸ் வந்து நீக்க முடியாது. அதே மாதிரி செங்கோட்டையன் ஒரு போட்டியாளர் தான். ஆனால் செங்கோட்டையன்ட்ட அந்த அளவுக்கு ஃபண்ட் இருக்குமான்றது தெரியாது, சந்தேகம் தான். ஆனால் ஓபிஎஸ்ட்டு இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சராக 3 டைம் ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்டாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பொதுச்செயலாளர் தேர்வு போட்டினோம்னா ஸோ கழகத்தில் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீடிச்சிருக்கணும். அதே மாதிரி தலைமை கழக நிர்வாகியாக இருந்திருக்கணும். 20 மாவட்ட செயலர் ஆதரவு வேணும். மும்மொழியிலும் வழிமொழின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கொண்டு வர பின்னணியில் ஸோ ஓபிஎஸ் வந்துடுவார், இது முன்கூட்டி நம்ம நிறைவேற்றுறோம் போட்டியிட. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவரை நீக்கிட்டு இந்த ஒரு ரூல்ஸை கொண்டு வர்றாங்க. ஆனால் சாதாரண தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் பொதுச்செயலாளர் பதவி. அந்த அந்த விதியை பார்த்தீங்கன்னா 43ல் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த விதியை வேணால் மாற்றலாம், நான் இந்த விதியை மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறத சாராம்சமே. அதனால தான் சிவில் வழக்கில் மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்துன்றாங்க. இப்போ செங்கோட்டையனை கூட ஓரம் கட்டத்துக்கு முக்கியமான காரணம் இந்த ஒரு சாராம்சம் தான். தொடர்ந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் மட்டும் கிடையாது, வேலுமணி கையிலையும் சில கணிசமான எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலர் இருக்காங்க. CV Shanmugam கையிலையும் இருக்கிறதால அவங்களுக்கு படிப்படியாக பார்த்தீங்கன்னா குடைச்சல் கொடுப்பான்ற எதிர்பார்ப்பு இருக்குது. வேலுமணிக்கு இப்பயே குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
சிவி சண்முகம் பார்த்தீங்கன்னா இப்போ வட மாவட்டங்களில் வந்து அவர் தான் செல்வாக்கான நபர். அவர் ஒரே ஒரே மாவட்ட செயலாளர் தான் விழுப்புரத்தில் இருக்கார். ஆனால் திமுக வந்து 3 மாவட்ட செயலர் எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை இப்போ உருவாயிருக்கு. ஸோ இது மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிக்கலாக கணிசமாக ஏற்படுத்துன்ற எண்ணம் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.